காவல்துறையினுடைய சட்டப்படி அவருடைய அதிகார வரவுக்கு உட்பட்டு நடக்காமல் விசாரணை என்ற போர்வையில் மிகப்பெரிய கொடுமையான ஒரு அச்சுறுத்தலை கொலையை இங்கு நிகழ்த்திருக்கின்ற ஒரு துயரச் சம்பவம் நடைபெற்றிருக்கிறது அதனால் அந்த இளைஞர் மரணமடைய வேண்டிய ஒரு உருப்பாக்கிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது என்று மருத்துவ மருத்துவத்தினுடைய அறிக்கையின் வாயிலாக இன்றைக்கி உலகத்திற்கு அது வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது பொதுவாக விசாரணை மனிதாய்வான அடிப்படையில் அவர்கள் தருகின்ற வாக்குமூலத்தை பெற்று நீதிமன்றத்தில் தான் நீதி வழங்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது சட்டப்படி ஆனால் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு காவல்துறை அத்துமீறி இருக்கின்ற செயலை அனைத்திந்திய அன்னார முன்னேற்றக் கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக எங்களுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்து அஜித்குமாரை இழந்து வாடுகின்ற பெற்றோர்கள் உற்றார் உறவினர்கள் சகோதரர்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அவருடைய துன்பங்களை நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழக அரசுடைய நடவடிக்கை இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது இந்த மாதிரி காவலர்களே அத்துமீறி சட்டத்தின்படி நடக்காமல் இருப்பதும் மற்ற குற்றவாளிகளுக்கு இது ஒரு மிகப்பெரிய தைரியமாக இருப்பதும் தான் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த சூழ்நிலை மாறவில்லை என்றால் திமுக ஆட்சி அதனுடைய வீழ்ச்சியை உறுதியாக எட்டும் என்பதை தெரிவிக்கிறது அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கு நடு ஆட்சியிலயே அந்த போல சம்பவத்தை சமுக நடந்துருக்கு. இதுக்கு வந்து முழுமையான திமுக அந்த ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு இதை வந்து குற்றம் குறையாது. இப்போ நடைபெற்று கொண்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக ஆட்சி. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக. ரெண்டு ஆட்சி மாத்தி மாத்தி நடக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள். நான் பதில் சொல்றேன். நான் பதில் சொல்லி முடிஞ்ச பிறகு நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது யாராட்சி திமுக ஆட்சி. இதே ஏதோ டாக்டர் புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்கள் சட்டத்தை தன் கையில் வைத்திருக்கின்ற நேரத்தில் காவல்துறையை தன் கையிலே வைத்திருக்கின்ற நேரத்தில் எங்கு தவறு நடந்தாலும் அதை உடனடியாக தண்டிக்கின்ற ஆட்சியாகத்தான் மான்மிகு அம்மாவுடைய ஆட்சி இருந்தது என்பதை இன்றைக்கு மக்கள் தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பேசிக்கொண்டிருக்கார் ஆக காவல்துறை என்பது சட்டத்தின்படி தான் அவருடைய கடமையை செய்ய வேண்டும் ஒழிய அதையெல்லாம் மீறி தன் எண்ணத்தின்படியோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டுமென எனத்தால் ஜனநாயகம் படுகொலைக்கு போய்க்கொண்டு இருக்கு என்பது அர்த்தம் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ணதை எப்படி சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை பண்ண அது இருக்கின்ற ஒரு பதட்டமான சூழ்நிலையை தடுப்பதற்கு மறைப்பதற்கு மாமுக முதலமைச்சர் அவர் கற்றுக்கொண்ட முயற்சி தலைமை சிபிஐ வந்து தாமதப்படுத்துகிறது ஒரு ஒரு வழக்கினுடைய தன்மை வந்து தாமதப்படுத்துது அதே சிபிசிஐடி வந்து உடனடியாக அந்த தீர்ப்பு சொல்லிடுவாங்க உதாரணத்துக்கு வந்து அண்ணா பள்ளி அந்த அண்ணா அண்ணாபாளையம் அந்த விஷயத்தை வந்து உடனடியாக தீர்ப்பு கொடுத்தாங்க ஆனால் வந்து சாதனத்தை சாத்தன் குடத்தில் இன்னும் தீர்ப்பு வழங்கப்படாமல் அது சிபிசிஐடியுடைய சீக்கிரம் விரைவான வந்து நடவடிக்கை வந்து குற்ற வழக்காக இருந்தாலும் குற்ற நிகழ்வாக இருந்தாலும் குற்றவாளிகளை உடனடியாக விசாரித்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தன்னுடைய வாக்குகளில் வாக்கு திறமையால் அவர்களுடைய குற்றங்களை நிரூபித்து தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை அது யார் ஆட்சியில் எப்படி நடந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது மிகவும் தீய சம்பவம் அதிமுக வந்து ஒருங்கிணைவாங்க அடுத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க அந்த அதிகாரி இது வந்து வழக்கு உள்ளே போய்கிட்டு இருக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அந்த வழக்கு இப்போ மருத்துவ அறிக்கை மட்டும் வந்திருக்கிறது அஜித் குமார் பட்ட காயங்கள் வெளிப்பட்டு வெளிப்பட்டிருக்கிறது முப்பத்தி ஆறு இடங்களுக்கு மேலாக அவருடைய உடம்பில் காயங்கள் ஏற்பட்டிருக்கு என்று மருத்துவத்தினுடைய அறிக்கையில் நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது அதைத்தான் இப்பொழுது பேசிக்கொண்டே இருக்கிறோம் விசாரணை உள்ளே நடைபெற்று கொண்டே இருக்கிறது அந்த விசாரணைக்கு உள்ளே நாம் போக தேவையில்லை விசாரணை முடிவில் வந்து குற்றவாளிகள் என்று நிரூபிக்கின்ற வகையில் அஜித் குமாருடைய காயங்கள் இருக்கிறது என்று மருத்துவ அறிக்கை கொள்கிறது சார் தேர்ந்தெடுப்பில் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகுமா உங்களுடைய அந்த நிலைப்பாடு எப்படி இருக்குது நான் ஜோசியர் அல்ல அனைத்து இந்திய அன்னாரோ முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை பாதுகாப்புக்காக நாங்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கணும் இதை எதுவும் டாக்டர் தலைவர் இந்த இயக்கத்தை நிறுவியபோது கழகத்திற்கு வழிநடத்தைச் செல்வதற்கு ஒரு கழக சட்ட விதியை உருவாக்கினார்கள் அந்த சட்ட விதியைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய ஆயுள் காலவரை நடைமுறைப்படுத்தினார்கள் புரட்சி தலைவருக்கு பின்னால் மாண்முக அம்மாவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றி புரட்சித்தலைவர்கள் நடந்த வழியில்தான் கழகத்தை கட்டுக்கோப்பு இயக்கமாக யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாண்முக அவர்கள் வழிநடத்திச் சென்றார்கள் நிரூபித்தும் காட்டினார்கள் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்து அதோடு மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் பெருவாரியான மக்கள் அம்மா அவர்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார்கள் ஒரு சிறப்பான ஆட்சியை தாய்மார்கள் ஆட்சியை மக்கள் நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற ஆட்சி அம்மா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்ற எண்ணம் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு மத வித்தியாசம் இல்லாமல் ஜாதி வித்தியாசம் இல்லாமல் அனைத்து தரப்பட்ட மக்களும் அதிலும் கீழ்த்தட்டு மக்கள் மேல்தட்டு மக்களுக்கு இணையாக வாழ வேண்டும் என்று அத்தனை திட்டங்களும் நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்தார்கள் கிட்டத்தட்ட மாநிலத்தினுடைய சொந்த நிதியில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் நலத்திட்டங்களுக்காக மன்முக அம்மாறு ஒதுக்கி தந்தார்கள் அந்த திட்டங்களை இன்றைக்கு என்ன ஆயிட்டு என்று கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கின்றார்கள் என்பது இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சியுடைய அவளை நிலைகள் சார் திமுக பிஜேபி கூட ஒருபோதும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று விஜய் சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிலையில் அவரே முதலமைச்சர் வேட்பாளர் நிறைவேற்றாங்க சரி அனைத்து கட்சிகள் எல்லா கட்சிகளும் தீர்மானம் நிறைவேற்றாங்க அவங்க கட்சியில் முதலமைச்சர் அவரான்னு சொல்லி தீர்மானிக்க வேண்டியது மக்களுடைய சக்தி இந்திய கூட்டணியில் நீங்கள் கூட்டணியில் நீங்கள் தொடர்ந்தீங்களா இன்று வரை நான் தொடர்ந்து தான் இருக்கிறேன் இந்திய கூட்டணி ஒரு அங்கமாக தான் நான் ராமநாதத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சுயேட்சையாக போட்டியிட்டு என்னை தோற்கடிப்பதற்கு எவ்வாறியான சூழ்ச்சிகளும் நடைபெற்றது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் ஒரு சுயேட்சை வேட்பாளர் சுயேச்சை சின்னத்தில் போட்டியிட்டு பதிவான வாக்குகள் முப்பத்தி மூன்று சதவீதம் நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் எங்களுடைய அனைத்திந்திய அன்னாரோ முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்டுக் குழுவின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது எங்களா அதிமுக கூட்டணி இந்திய கூட்டணி இல்லையா அவங்க இல்லையா போன தேர்தல் இல்லையா அவங்க இப்போ சொல்லி இப்போ அறிவிச்சிருக்காங்க இப்போ வந்து மாண்பு உள்துறை அமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர் அறிவித்திருக்காரு இது எப்படி ஆட்சிங்கிறது எல்லா கட்சியிலும் ஒரு பழக்கம் சார் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது எல்லா கட்சியிலும் அனைத்து இந்திய அண்ணாவோட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வகையில் புரட்சித்தேவர் காலமாக இருந்தாலும் சரி மாண்பு அம்மாவைய காலமாக இருந்தாலும் சார் அத்தனை தேர்தல்களிலும் தனித்து நின்று தனிப்பெரும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்றங்கள் தான் ஆளு வரும் என்று தான் அறிவித்தை தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கார்கள் நடத்தியிருக்கார வெற்றியும் காண்கிறார்கள் சார் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தலை கூட்டணி தலைமை வந்து அதாவது பாஜக தலைமையில ஆட்சி ஆட்சிய இல்ல இல்லை அதிமுக தலைமையில் ஆட்சி பெயரும் கூட உங்க பேரன் இருக்குது நான் சார் நாசருடைய யூகத்துக்குலாம் நான் பதில் சொல்ல முடியாது இல்ல அது டெண்டா இருக்கிறதே இப்போ இருபது யார் இன்னைக்கு கேட்டுமா சார் இருக்கு அந்த பொலிட்டிக்கல் அந்த பொலிட்டிக்கல் ட்ரெண்ட் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு மக்களுடைய எண்ணங்கள் எப்படிலாம் மாறுபட்டு வருகிறது என்பதை பார்த்துத்தான் உங்களுடைய கருத்துக்கு மக்களுடைய எண்ணங்கள் ஒரு மாதிரி இருந்தாலும் அரசியல் கட்சியுடைய எண்ணங்கள் வந்து மக்களுக்கு இது சில பேருக்கு இருக்கு சில பேர் கூட்டணி பழத்தை நம்பி இருக்கிறார்கள் சில பேர் வந்து வேறு வேறு காரணங்களாக நிறுத்தப்பட்டு இருக்கிறார்கள் ஆனால் எங்களுடைய எண்ணம் கொள்கை பறிக்கப்பட்ட அனைத்து இந்திய அன்னாத தொண்டர்களின் உரிமை மீண்டும் அவருக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் அதிமுக நான் ஏற்கனவே அன்பு சகோதரர் விஜயை பற்றி என்னுடைய கருத்தை நான் தெரிவித்திருக்கிறேன் அவர் இப்பொழுதுதான் அரசியல் கட்சி அரசியல் ரீதியான கட்சி அறிவித்திருக்கிறார் தலைவராக இருக்கிறார் அவருடைய இலக்கு நோக்கம் கொள்கை கோட்பாடு எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதை பார்த்துத்தான் அவருக்கு முழு கருத்தை என்னால் சொல்ல முடியும் சார் நாற்பது கால அரசியல் வரலாற்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மையை ஆட்சி அமைக்கிறது சாத்தியம் இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மக்கள் நினைத்தால் முடியும் மக்கள் நினைத்தால் இதற்கு முன்னால் ஆண்டவர்கள் எப்படி ஆண்டார்கள் எந்த கட்சி எப்படி ஆண்டது மக்களுக்கு திட்டங்களை கொண்டு சென்றது என்பதெல்லாம் தீர்மானித்து முடிவெடுக்க வேண்டியது மக்களுடைய சக்தி அவர்கள் நினைத்தால் நடக்கும் எடப்பாடி பழனிசாமி தனப்பெரும்பான்மை ஆட்சி அமைத்திரி சொல்றாரு அதெல்லாம் உங்க சார் சார் அவரு